வணக்கம். 2026 பொங்கல் பரிசு தொகுப்புல பணம் இல்லையா? இப்படி ஒரு கேள்வி திடீர்னு கிளம்பி இருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. அதுக்கப்புறம் ஒரே குழப்பம்தான். உண்மையில என்னதான் நடக்குது? பணம் வருமா வராதா? வாங்க இத பத்தி தெளிவா பார்க்கலாம்.
முதல்ல கவர்மெண்ட் என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்கன்னு பார்க்கலாம். அதை பார்த்துட்டு மக்கள் ஏன் இவ்ளோ கன்ஃபியூஸ் ஆனாங்க, கடைசியா இதுக்கு என்னதான் தீர்வு, அடுத்து நாம என்ன எதிர்பார்க்கலான்னு எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாத்திரலாம்.
சரி, இந்த கன்ஃபியூஷன் எல்லாம் எங்க இருந்து ஆரம்பிச்சது? அதுக்கு காரணம் அரசாங்கம் வெளியிட்ட அந்த முதல் அறிவிப்பு தான். அதுல அப்படி என்னதான் சொல்லியிருந்தாங்கன்னு முதல்ல பாத்துருவோம்.
கவர்மெண்ட் ஒரு ஜிஓ, அதாவது அரசாணையை வெளியிட்டாங்க. அதுல பொங்கல் பரிசு திட்டத்துக்காக 248 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இங்க தான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த 248 கோடி ரூபாய் எதுக்கு தெரியுமா? 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, அப்புறம் ஒரு முழு நீள கரும்பு, இந்த 3 பொருளுக்கு மட்டும்தான். இத பார்த்ததுன்னா மக்களுக்கு அடப்ப பணம் கிடையாதா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எழுந்துச்சு.
சோ இந்த அறிவிப்பு வந்த உடனே மக்கள் மத்தியில ஒரு பெரிய கன்ஃபியூஷன் கிரியேட் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு ஒரு சின்ன கவலையும் வர ஆரம்பிச்சது.
மக்கள் எல்லாரும் நோட் பண்ண முதல் விஷயம் என்னன்னா, வருஷா வருஷம் பொங்கலுக்கு கொடுப்பாங்களே அந்த ரொக்க பணம், அதை பத்தின ஒரு வார்த்தை கூட அந்த அறிவிப்புல இல்ல. இதுதான் மொத்த குழப்பத்துக்கும் முக்கியமான காரணமா அமைஞ்சது.
இந்த நியூஸ பார்த்ததும் மக்களோட ஆதங்கம் எப்படி வெளியில வந்துச்சுன்னா, என்னது இந்த வருஷம் ஒரு ரூபா கூட கிடையாதா அப்படிங்கிற மாதிரி தான். சோஷியல் மீடியாவுல இருந்து டீ கடை வரைக்கும் இதுதான் ஹாட் டாபிக்கா இருந்துச்சு.
சரி, அப்போ உண்மையில என்னதான் நடக்குது? மக்கள் நினைக்கிற மாதிரி நிஜமாவே பணம் கிடையாதா? இது சம்பந்தமா நமக்கு கிடைச்ச தகவல்களை வச்சு அரசாங்க தரப்புல இருந்து என்ன விளக்கம் வருதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த மொத்த கன்ஃபியூஷனுக்கும் காரணம் என்னன்னா, நாம ரெண்டு விஷயத்த ஒன்னா போட்டு குழப்பிக்கிட்டது தான். அதாவது இந்த பொங்கல் பரிசுங்கிறதும் ரெண்டு தனித்தனி பார்ட். ஒன்னு பரிசு பொருள், இன்னொன்னு ரொக்க பணம்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இப்போ கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கிறது அந்த 248 கோடி ரூபாய்க்கான அரிசி, சர்க்கரை, கரும்பு அடங்கின கிஃப்ட் பேக் பட்டி மட்டும்தான். பணம் கொடுக்கறது பத்தின அறிவிப்பு அது இனிமேதான் தனியா வரும்.
நமக்கு கிடைச்சிருக்கிற லேட்டஸ்ட் தகவல் படி அதிகாரிகள் இது சம்பந்தமா ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பணப்பரிசு பத்தின அந்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை இன்னும் 1-2 நாள்ல தனியா வரும்னு நாம எதிர்பார்க்கலாம்.
ஓகே, இப்ப குழப்பம் தெளிஞ்சிருச்சு. அடுத்து என்ன? இந்த திட்டம் எவ்வளோ பேருக்கு போய் சேரப்போகுது, மக்கள் எவ்வளோ பணம் எதிர்பார்க்கறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, இந்த பொங்கல் பரிசு திட்டம்ங்கிறது ஏதோ சின்ன விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டுல இருக்கிற சுமார் 2,22,00,000 குடும்ப அட்டைதாரர்கள், அதாவது ரேஷன் கார்டு வச்சிருக்கிற எல்லாருக்கும் இது போய் சேரணும்.
இது இன்னும் அபிஷியலா கன்ஃபார்ம் ஆகல. ஆனா மக்கள் மத்தியிலும் சரி, நமக்கு கிடைச்ச தகவல் படியும் சரி, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 3000 ரூபாய் ரொக்க பரிசா கிடைக்கும்னு ஒரு பரவலான எதிர்பார்ப்பு இருக்கு.
சோ மொத்தத்துல இப்போ எல்லாருமே அந்த கேஷ் அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் எதிர்பார்க்கிற அந்த 3000 ரூபாய் கிடைக்குமா, இல்ல வேற ஏதாவது ட்விஸ்ட் இருக்குமா? அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தான் இதுக்கு பதில் சொல்லும். நாமளும் காத்திருந்து பார்க்கலாம்.